ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர் ஒருத்தருடைய ஆஃபீஸ் ரூம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா ட்ரெண்டியா இருந்துச்சாம். ஆனா அவருடைய டேபிள் மேல களிமண்ணால செஞ்ச பட்டாம்பூச்சி பொம்மை ஒன்று இருந்துச்சாம். அது தாறுமாறா விரிசல் விட்டு ஒட்ட வைக்கப்பட்டிருந்ததால பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இல்லை. ஒரு அழகான வெள்ளை பேப்பர்ல கரும்புள்ளி வச்ச மாதிரி அந்த ரூமோட அழக அந்த பொம்மை கெடுத்த மாதிரி இருக்கிறதுனால அவருடைய ரூமுக்கு வந்துட்டு போற மாணவர்கள், சார் தயவு செஞ்சு அந்த பொம்மையை எடுத்து போட்டுருங்க, அது பார்க்கறதுக்கு அசிங்கமா இருக்குதுன்னு சொன்னாங்களாம். அதை கேட்டு ஒரு நமட்டு சிரிப்பு சிரிச்ச அந்த ப்ரொஃபசர் அந்த உடஞ்ச பொம்மைக்கு பின்னாடி இருக்கிற கதையை அவங்களுக்கு சொன்னாராம். இந்த பொம்மை என் பையன் சின்ன வயசா இருக்கும்போது அவன் ஸ்கூல் ப்ராஜெக்டுக்காக அவனே செஞ்சது. ராத்திரி பகலா உக்காந்து இந்த பட்டாம்பூச்சி அவன் செஞ்சு அடுத்த நாள் அதை ஆசையா ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போய் எக்ஸிபிஷன்ல வச்சான். அந்த எக்ஸிபிஷனுக்கு நாங்களும் போயிருந்தோம். அந்த எக்ஸிபிஷன் முடியிற வரைக்கும் அவனுடைய பார்வை முழுசும் அந்த பட்டாம்பூச்சி பொம்மை மேலேயே இருந்துச்சு. எக்ஸிபிஷன் முடிஞ்சு எல்லாரும் அவங்கவுங்க பொருளை கொண்டு போகலாம்னு சொன்ன பின்னாடி வேகமா ஓடி இவன் செஞ்ச அந்த பட்டாம்பூச்சி பொம்மையை எடுத்துக்கிட்டு ஆசையா ஓடி வரும்போது கீழே தடுக்கி விழுந்துட்டான். அவன் கையில இருந்த அந்த பட்டாம்பூச்சி பொம்மை கீழே விழுந்து துண்டுகளா சிதறிடுச்சு. அதை பார்த்து தாங்கிக்க முடியாத என் மகன் அங்கேயே கதறி அழ ஆரம்பிச்சான். நான் அவன்கிட்ட போய், இதுக்கு ஏண்டா அழற, இது ஒரு சாதாரண பொம்மை, நீ கதறி அழுற அளவுக்கு இது என்ன அவ்வளவு பெரிய விஷயமான்னு நான் கேட்க, அதை பார்த்துட்டு இருந்த என்னுடைய மனைவி என்னை பார்த்து, ஆமாங்க, அவனோட உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கோங்க, இது அவனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய விஷயம்னு சொன்னாங்க. அப்பதான் வாழ்க்கையில ஒரு முக்கியமான பாடத்தை நான் கத்துக்கிட்டேன். ஒவ்வொருத்தருடைய உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்கணும்னு. அந்த உடைஞ்ச துண்டுகளை அப்படியே அள்ளிக்கிட்டு போய் ரொம்ப சிரமப்பட்டு அதை ஒட்டி அடுத்த நாள் காலையில அவனை ஆச்சரியப்படுத்தினது எனக்கு ஞாபகம் இருக்கு. அவன் இழந்த அத்தனை சந்தோஷமும் அவனுக்கு திருப்பி கிடைச்சது மாதிரி ஒரு சந்தோஷத்தை அவனுடைய முகத்துல நான் பார்த்தேன். அவன் இப்ப வளர்ந்து பெரியவன் ஆயிட்டான். அந்த பொம்மையை நான் எடுத்துட்டு வந்து என் டேபிள் மேல வச்சுக்கிட்டேன். அதை பார்க்கறதுக்கு அழகா இல்லைனாலும் ஒவ்வொருவருடைய உணர்ச்சிக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிற ஆழமான செய்தியை எனக்கு ஒவ்வொரு நாளும் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்குதுன்னு புன்முறுவலோட சொல்லி முடிச்சாராம் அந்த ப்ரொஃபசர். எவ்வளவு உண்மை பாருங்க. ஒவ்வொருத்தருடைய பிரச்சனையின் வடிவம் வேணும்னா வேற வேறையா இருக்கலாங்க. ஆனா உணர்ச்சிகளும் வலிகளும் ஒண்ணுதாங்க. நாளைக்கு கடன்காரனை எதிர்கொள்ளணுமேனு பயப்படுற அப்பாவோட வலியும் ஒண்ணுதான், ஸ்கூலுக்கு ஹோம்ஒர்க் பண்ணாம போய் பயத்தோட கிளாஸ்ல உட்காந்துட்டு இருக்கிற பிள்ளையோட வலியும் ஒண்ணுதாங்க. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பிரச்சனை பெருசுதாங்க. மத்தவங்களுடைய வலியை குறைச்சி மதிப்பிடுறது தவறுங்க. பெரும்பாலும் நாம மத்தவங்க கிட்ட சுவாரஸ்யமா பேசிக்கிட்டு இருக்கும் போது மத்தவங்களோட பிரச்சனையின் வலியை பெருசா மதிக்கிறது இல்லைங்க. பெரியவங்க சின்ன பிள்ளைகளோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கறது இல்லைங்க. கணவன் மனைவியோட உணர்வுக்கும் மனைவி கணவனோட உணர்வுக்கும் மதிப்பு கொடுக்கிறோமாங்கிற கேள்வியை நம்மளை நாமே கேட்டு பார்ப்போமே. மற்றவங்களோட வலியை உணர்வது என்பது ஒரு அடிப்படையான கிறிஸ்தவ பண்புங்க. சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்படுங்கள், அழுகிறவர்களுடனே அழுங்கள் அப்படின்னு பவுல் சொல்றாருங்க. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சோதிக்கப்பட்டு பாடுபட்டதுனால சோதிக்கப்படுகிற யாவருக்கும் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார்னு பைபிள் சொல்லுதுங்க. தேவன் நம்மளுடைய உணர்வுகளை நம்ம ஸ்தானத்துல நின்று புரிஞ்சுக்கிறாராங்க. நம்மளை புரிஞ்சுக்கிறதுக்காகவே அவர் இந்த பூமியில மனுஷனா வாழ்ந்தாருங்க. நம்முடைய பிரச்சனை எதுவா இருந்தாலும் அவர்கிட்ட சொல்லும்போது ஒரு பெரிய ஆறுதல் கிடைப்பது அதிக நிச்சயங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா அவருக்கு நம்ம வலி என்னன்னு நல்லாவே தெரியுங்க. அவர் மனிதனுடைய வலியை புரிஞ்சிக்கிற ஒரு கடவுள் என்பது நமக்கு கிடைச்ச பெரிய ஸ்லாக்கியங்க.